maduraibengalorevandebarat ரயிலை ஜூன் 20ஆம் தேதி பிரதமர் மோடி துவக்கி வைக்க உள்ள நிலையில் பயணிகளின் காத்திருப்பு பட்டியலில் இப்போதே 400க்கு மேல் உயர்ந்துள்ளது. இந்த ரயில் இயக்கப்பட உள்ள வழித்தடங்கள், நேரம், டிக்கெட் விலை உள்ளிட்ட தெற்கு ரயில்வே வெளியிட்ட அதிகாரப்பூர்வ தகவல்களை இங்கு தெரிந்து கொள்ளலாம். தமிழகத்தில் உள்ள வந்தே பாரத் ரயில் சேவை வழித்தடங்கள்: சென்னையிலிருந்து கோவை இடையே ஒரு ரயிலும், சென்னை சென்ட்ரலிலிருந்து விஜயவாடா இடையே ஒரு ரயிலும், சென்னையிலிருந்து திருநெல்வேலி இடையே ஒரு ரயிலும், கோவையிலிருந்து பெங்களூரு இடையே ஒரு ரயிலும், சென்னையிலிருந்து மைசூர் இடையே ஒரு ரயிலும் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த அனைத்து ரயில்களும் பொதுமக்கள் மற்றும் ரயில் பயணிகள் இடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. தமிழகத்தில் வந்தே பாரத் ரயில்களுக்கு பயணிகளின் எண்ணிக்கையும் வரவேற்பும் அதிகரித்துள்ள நிலையில் தற்போது ஒரே நேரத்தில் மீண்டும் இரண்டு வந்தே பாரத் ரயில்கள் கிடைக்கப் போகிறது. மதுரை டு பெங்களூரு வந்தே பாரத் ரயில் சேவை தற்போது துவங்கப் போகிறது. ஜூன் 20ஆம் தேதி தமிழகம் வரும் பிரதமர் மோடி சென்னை எழும்பூர், நாகர்கோவில் மற்றும் மதுரை பெங்களூரு இடையே வந்தே பாரத் ரயில் சேவையை துவக்கி வைக்க உள்ளார். ஒரே நாளில் இந்த இரண்டு ரயில்களையும் பிரதமர் மோடி துவக்கி வைக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஜூன் 20ஆம் தேதி அறிமுகப்படுத்தப்பட உள்ள மதுரை பெங்களூரு வந்தே பாரத் ரயில் திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம், ஓசூர் வழியாக இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. எனவே இந்த புதிய வந்தே பாரத் ரயில் மூலம் மதுரை, திருச்சி, சேலம் பயணிகளும் விரைவாக பெங்களூரு சென்றடைய முடியும். இந்த ரயில் வெறும் 6 மணி நேரத்தில் மதுரை பெங்களூரு இடையிலான 435 கிலோமீட்டர் தூரத்தை கடந்துவிடும். மற்ற எக்ஸ்பிரஸ் ரயில்கள் இந்த தூரத்தை கடக்க 7 மணி நேரத்திற்கு அதிகமாக எடுத்துக்கொள்வது குறிப்பிடத்தக்கது. வழக்கமாக 400 கிலோமீட்டருக்கு மேல் இயங்கும் வந்தே பாரத் ரயில்களில் ஏசி சேர் காரில் 1300 ரூபாயும், எக்ஸிகியூட்டிவ் கார் சேரில் 2300 கட்டணமாக நிர்ணயிக்கப்பட்டுள்ள நிலையில் மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எனும் இதே கட்டணம் நிர்ணயிக்கப்படலாம் என கூறப்படுகிறது.